ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, நம்ம நிறைய ஜோதிட பதிவையும் பார்த்துட்டே இருக்கிறோம். கொஞ்சம் மற்ற விஷயங்களையும் பார்ப்போம். ஏர்லியராக நான் கனவு சார்ந்த விஷயங்களும் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதுவும் தொடரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்காக வெவ்வேறு டாபிக்ஸ் எடுக்கிறோம். வாஸ்து பற்றி பேசியிருக்கேன். இனி நியூமராலஜி தொடல, பட் நிறைய விஷயங்களை நம்ம டச் பண்ணி தான் வந்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்கிட்ட புதுசாக வந்து சேர்றவங்க வந்து என்னுடைய பழைய வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்காக கிளப் பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். ஒரே பேட்டர்னில் நம்மளுக்கு ட்ராவல் ஆகாது. அனுபவங்கள் கொடுத்துருக்கேன். நின்று போனது வந்து என்னோட கவிதை தொகுப்புகள் நேரமின்மையாக எல்லாமே வரும். நான் உங்களோட சேர்ந்து அதிக நாள் அதிக நேரம் இந்த யூடியூப் வாயிலாக பயணிக்க இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டாபிக் குள்ள போகிறோம். இது நிறைய பேர்த்துக்கும் ஜாலியாக பார்க்கறது தான். மச்சங்கள் பேசுமா? எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு இடத்துல மச்சம் இருக்கும். இவன் பெரிய மச்சக்காரன்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தலைப்புல இன்ட்ரெஸ்டிங்கா மச்சங்கள் பேசுமா? பேசுமானா இது பேசாது. வாழ்க்கையில அந்த மச்சம் நம்ம கிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத இந்த வரிசையில பார்க்கலாம். இது இல்லாம நீங்க இது வந்து நான் வீடியோவா தருவேன். ஷார்ட்ஸ்ல வந்து குறிப்பா பெண்களுக்கான மச்சத்தை பத்தியும் கொடுக்க இருக்கிறேன் வர நாட்கள்ல. தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு தெரியுங்கள். வாங்க, இப்போ இந்த முதல் வரிசையில எப்பவுமே தலைதான் உடம்புக்கு பிரதானம் அப்படிங்கிற வரிசையில தலையில் மச்சம் இருந்தா என்ன இருக்கும்? தலைனா நீங்க ஃபுல் இந்த தலைப்பாகத்தை ஃபுல்லா எடுத்துக்கலாம். இது வரைக்கும் அதுல எங்க வேணாலும் இருக்கலாம். மச்சத்தோட அளவு கொஞ்சம் பெருசா இருக்கிற வரைக்கும் நல்லது அப்படிங்கிற அளவீடுல எடுத்துக்குவோம். ஓகே, இந்த மச்சங்கள் பெருசா இங்க இருந்ததுன்னா, இதுக்குள்ள தலைப்பகுதியில இருந்ததுன்னா முதல்ல அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மெலிந்த உடல்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அவங்க கழுத்து கையெல்லாம் நீள நீளமா இருக்கும். ஒவ்வொருத்தர் ஹைட்டா நீள நீளமா இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுடைய உடம்புல வந்து இந்த மச்சம் வந்து இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. எங்கன்னா தலைப்பகுதியில. சரி, அடுத்து என்னன்னா கொஞ்சம் கோவக்காரங்க, கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் எடுக்கு எடுக்குன்னு பேசுறது, கோபப்படுறது, கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குங்கிறதெல்லாம் செகண்டரி. பட் கோபம் இந்த மச்சக்காரங்களுக்கு உரித்தானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். நல்ல விஷயங்கள் அப்படிங்கும் போது பார்க்கும்போது இவங்களுக்கு நல்ல சொத்து, வாகனம், ஆடை வசதி, நல்ல வாழ்க்கை, இவங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை எல்லாமே நீட்டா அமைச்சுக்குவாங்க. அது அமைந்து விடும். சிறப்பாக லீட் பண்ணுவாங்க. பொருளாதாரத்துல இவங்க ரொம்பவே தன்னிறைவு அடைஞ்சிருவாங்கன்னே சொல்லலாம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா எந்த கஷ்டமும் ஜாலியா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இதோட அடுத்த கருத்து. அப்புறம் இதுல ஒரு பர்டிகுலர் கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க தான் நாட்டை ஆளக்கூடிய இராணுவம், எங்கெங்கெல்லாம் நம்ம சர்வீஸ் எதாவது பாடி கார்டு சர்வீஸ் இதுலாம் சொல்றோம் இல்லைங்களா? ஆமா, அந்த மாதிரி ஒரு துறையில போறாங்க, மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் அப்படிலாம் இருக்கிறவங்க, கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு முக்கியமா இந்த மச்சம் அந்த இடத்துல இருக்கும் தலைப்பகுதியில. அவ்வளவுதானா? இல்ல, இது அதிகமா யாருக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்கும்னா, இப்ப நம்ம ஜாதகத்தை லிங்க் பண்ணலாம். கண்டிப்பா மேச ராசிக்காரங்களுக்கு இந்த தலையில அதிகமாக மச்சம் காணப்படும். அவங்களோட குணநலன்கள் இதுல மிக்ஸ் ஆகி காணப்படும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மற்ற ராசிகளுக்கான அங்கங்களுக்கான மச்ச வரிசைகளை பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். பெண்களுக்கான மச்ச ஷார்ட்ஸையும் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்குமாறு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.